அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மாதமான தை மாதத்தில் பௌர்ணமி இன்னைக்கு நான் வரக்கூடிய தமிழ் சமுதாயத்தில் கொண்டாடப்படும் ஒரு விழான்னு சொல்லலாங்க. இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி அன்று மாலை 6 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு முடிவடைகிறதுன்னு சொல்லலாங்க. இந்த தைப்பூச விரதத்தில் மக்கள் அனைவருமே ரொம்ப ஒரு கடினமான விரதத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விரதத்தை நம்ம அந்த தைப்பூசத்தன்னைக்கு எப்படி மேற்கொண்டால் மேலும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே முருகன் அப்படின்னாவே முதல்ல ஞாபகம் வர்றது அவரோட அழகு தாங்க. முருகன் தேவாசேனாதிபதி ஆகையால் இவர் ஒரு போர்க்கடவுள்னு சொல்லலாங்க. தைப்பூசத்தன்னைக்கு முருகன் தரகாசூதனை வதம் செய்த ஒரு நிகழ்வை ஒரு விழாவாக பழனியில் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த நாளை தான் நம்ம தைப்பூச விரதமாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நம்ம தைப்பூசம் என்பது தை மாதத்தோட பூச நட்சத்திரமும் பௌர்ணமியில் திதியும் கூடி வரும் நாளில் தான் முருகப்பெருமான் அருள் பெற விரதம் இருந்து வழிபடும் விழான்னு சொல்லலாங்க. இந்த நாளில் வெற்றி பொருநிலை வழிபடும் பக்தர்கள் கல்வி, செல்வம், ஞானம் என்ற மூன்றிலும் சிறந்து விளங்குவார்கள் அப்படின்னு பலமுறையாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. பூச நட்சத்திரமானது சனி பகவானை அதிபதியாக கொண்டதுன்னு சொல்லலாங்க. பூரம் நட்சத்திரத்தோட 4 பாதங்களும் கடகராசியில இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நட்சத்திரங்களத்தில் பிறந்தவங்க மிகுந்த ஞானத்துடனும் தந்தையின் மீது ரொம்பவும் பாசத்துடனும் இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்கள்ல தைப்பூசமும் ஒன்றுன்னு சொல்லலாங்க. தைப்பூசம் முருகப்பெருமானுக்குரிய ஒரு விரத நாளாக மட்டுமே கருதப்படுன்னு சொல்லலாங்க. ஆனால் இது முருக வழிபாட்டிற்கு மட்டுமின்றி சிவ வழிபாட்டுக்கும் சக்தி வழிபாடுன்னு சொல்லலாங்க. குறி வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்ததாக சொல்லப்படுது. ஆனால் தைப்பூச நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் அளவில்லாத பலன் கிடைக்கும், அனைத்து தெய்வங்களும் உரியதாக சொல்லப்படும் அளவுக்கு இந்த தை மாத பூச நட்சத்திரம் மற்றும் பௌர்ணமி திதி இணைந்து வரும் நாளுக்கு அப்படி என்ன ஒரு தனி சிறப்பு என்பதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம தைப்பூச நாளில் தான் உலகில் நீரும் உலக உயிர்களும் தோன்றியதாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனம் ஆடி தரிசனம் அளித்த நாளை தைப்பூசம்னு சொல்லலாங்க. சிதம்பரத்துக்கு வந்து அரும்பெரும் திருப்பணிகள் செய்து நடராஜரை ரணியவர்மன் என்னும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்தது இந்நாளிலேன்னு சொல்லலாங்க. தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம் அப்படிங்கிறதுனால தைப்பூசத்தில் குரு வழிபாடு செய்வது ரொம்ப மிகுந்த பலனை தரும்னு சொல்லலாங்க. வடலூரில் தை மாதத்தில் தைப்பூச நாளில் பிரம்மஞான சபையில் அதிகாலை 7 திரை விலக்கி ஜோதி தரிசனம் நடைபெறுதுன்னு சொல்லலாங்க. வள்ளலார் ராமலிங்க அடிகளார் தைப்பூச திருநாளையே சித்தி அடைந்ததாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானுக்கும் பூசம் உகந்ததுன்னு சொல்லலாங்க. அவர் பூச நட்சத்திரத்தில் தான் வள்ளியை மணந்து கொண்டார். இந்த நாளில் முருகனுக்கு காவடி எடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். தைப்பூசத்தில் ஆறுபடை முருகனோட அருளையும் பெற வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காவடி வழிபாட்டை சிறப்பிக்கும் நாள் மட்டும் இல்லாமல் இந்த 2025ஆம் ஆண்டில் தைப்பூச விழா பிப்ரவரி 11ஆம் தேதி வருகிறதுன்னு சொல்லலாம். தைப்பூச பெருவிழா நெருங்கி வர்றதுனால ஏராளமான பக்தர்கள் முருகனை வேண்டி தைப்பூசம் விரதம் இருக்க துவங்கியிருக்காங்க. சிலர் 48 நாட்கள் முருகனுக்கு தைப்பூச விரதம் இருந்து வராங்க. சில பேர் 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க 21 நாட்களும் விரதம் இருக்கிறாங்க. சிலர் தை மாதம் பிறந்தது முதலே முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து மாலை அணியாமலும் விரதம் இருந்து வராங்க. தை மாதம் துவங்குவதற்கு முன்பு இருந்தே ஏராளமான முருக பக்தர்கள் பழனிக்கு திருச்செந்தூருக்கும் மாலை அணிந்து விரதம் இருந்து வராங்கன்னு சொல்லலாங்க. சமீப காலமாகவே அனைத்து முருகன் கோவில்களும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருதுன்னு சொல்லலாங்க. இந்த நிலையில தைப்பூச விரதம் வேறு நெருங்கி வருவதால முருகப்பெருமானோட ஆறுபடை வீடுகளுக்கும் பக்தர்கள் படையெடுக்க துவங்கிறாங்க. கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலுமே வீட்டில் இருந்தபடியே சிலர் தைப்பூச விரதம் இருந்து வராங்கன்னு சொல்லலாங்க. இன்னும் சிலரால் விரதம் இருக்க முடியாத சூழல் ஏற்பட இருக்கிறவங்க இவர்கள் அனைவருமே ஆறுபடை முருகனோட அருளை பெறுவதற்கு தைப்பூசத்தன்னைக்கு எளிய பரிகாரத்தையும் நம்ம செய்யலாங்க. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் தனியாக கவச பாடல், காயத்ரி மந்திரம் இருப்பது போல முருகப்பெருமானுக்கு என்று காயத்ரி மந்திரம் இருக்குன்னு சொல்லலாங்க. இது தவிர ஆடுபடை வீடுகளில் முருகனுக்கும் தனித்தனியாக காயத்ரி மந்திரங்கள் இருக்குன்னு சொல்லலாம். மந்திரங்களில் மிகவும் புனிதமான உயர்வானதாகவும் சொல்லப்படும் காயத்ரி மந்திரத்தை சொல்வதால் அளவில்லாத பலன்கள் நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. அப்படி ஆடுபடை வீடு முருகனோட அருளை பெறுவதற்கு ஆறுபடை வீடு முருகனுக்கும் உள்ள காயத்ரி மந்திரங்களை தலா 12 முறை நம்ம சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. வீட்டில் முருகன் படத்திற்கு முன்னாடி நம்ம விளக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரங்களை சொல்வதால் முருகனோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. சில பேர் பார்த்தா நம்ம பண்டிகைக்கு முன்னாடியே 48 நாட்கள் கடுமையான சைவ உணவு மட்டுமே கடைபிடிச்சிட்டு வருவாங்க. அதே மாதிரி காவடி சுமக்கிறவங்க பக்தர்கள் பக்தியின் ஒரு செயலாக அழகாக அலங்கரிக்கப்பட்ட காவடியை எடுத்துகிட்டு வருவாங்க. அதே மாதிரி சிலர் அசைக்க முடியாத நம்பிக்கையை காட்ட தங்களோட கன்னங்கள், நாக்கு உடலில் அந்த ஆயுதங்களை துளைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பால்குடம் பிரசாதம், அதாவது தைப்பூச கோயில் தரிசன முன்பதிவுக்காக பக்தர்கள் வந்து முருகன் கோயில்களுக்கு பால் குடங்களை எடுத்து செல்வது வழக்கமாகவே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பழனி முருகன் கோயில் தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமான தைப்பூசத்துன்னு சொல்லலாங்க. திருத்தணி முருகன் கோயிலும் சென்னையிலிருந்து திருத்தணி முருகன் கோயிலில் உள்ள ஒரு புனித தலம்னு சொல்லலாங்க. சுவாமிமலை முருகன் கோயிலில் முருகன் 6 இல்லங்களில் ஒன்றுன்னு சொல்லலாம். திருச்செந்தூர் முருகன் கோயில் தைப்பூசத்திற்கான சிறப்பு முருகன் கோயில் தரிசனத்திற்கு கட்டாயம் தரிசிக்க வேண்டும்னு சொல்லலாங்க. மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் தெய்வானையை மணந்த ஆறுபடை வீடுகளில் ஒன்றுன்னு சொல்லலாம். ஆறுபடை வீடுகளில் இருந்து நம்மளோட அருளை பெற வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த தைப்பூச நாளில் நம்ம விரத முறைகளை நம்ம முறையாக பின்பற்றி வந்தால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தைப்பூசமானது போர் மற்றும் வெற்றியின் கடவுளை முருக கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையோட சவால்களை எதிர்த்து போராடும் வலிமையும் சக்தியையும் இறைவன் தங்களுக்கு அருளாதாக மக்கள் நம்புகிறாங்கன்னு சொல்லலாங்க. திருவிழாவின் ஒளி உண்மையானது. சாலையில் ஒரு பெரிய கூட்டத்தோட அவர்கள் வந்து உடல்களில் பிரகாசமான வண்ணங்கள் மற்றும் விரிவான துடையிடல்களால் அலங்கரிக்கப்பட்டு இருப்பாங்க. திருவிழா பொதுவாகவே ஒரு பெரிய கூட்டத்தை ஈர்க்கிறதுன்னு சொல்லலாம். ஒற்றுமை மற்றும் குறிப்பிட்ட அமைதியான சூழலை உருவாக்குன்னு சொல்லலாங்க. பல பக்தர்கள் வந்து தங்கள் அர்ப்பணிப்பை காட்ட அல்லது ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக கடினமான கட்டமைப்புகளை சுமந்து செல்வது வழக்கமாக இருக்குங்கன்னு சொல்லலாங்க. தங்களோட உடலை துளைப்பது போன்ற பக்தியுடன் திருவிழாவை கொண்டாடப்படுறாங்கன்னு சொல்லலாங்க. இந்த நாள் வந்து வண்ணமயமான சடங்குகள் மற்றும் கலகலப்பான ஊர்வலங்களில் உற்சாகப்படுத்தப்படுதுன்னு சொல்லலாங்க. இதன் போது வந்து பக்தர்கள் தங்களோட ஆழ்ந்த ஆர்வத்தை பல்வேறு நம்பிக்கை செயல்களுடன் இதில் வந்து வெளிப்பட்டுட்டு வராங்க. இந்த கொண்டாட்டம் தீமையின் மீது நன்மையும் நன்மையின் அடையாளத்தை உறுதி செய்யுதுன்னு சொல்லலாங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த அரக்கனை முருகன் வென்றதின் அடையாளமாக சொல்லப்படுது. இந்த நடவடிக்கைகள் மூலம் மக்கள் ஆன்மீக வலிமையும் தூய்மையும் பெற விரும்புகிறாங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தைப்பூசம் என்ற சொல் இரண்டு சொற்களை இணைப்பதில் இருந்து பெறப்பட்டதுன்னு சொல்லலாங்க. தை என்பது தமிழ் மாதத்தோட பேர், பூசம் அப்படிங்கிறது வந்து பூச நட்சத்திரத்தோட பேருங்க. அப்படிங்கிறதுனால தை மாதத்தில் உச்சத்தில் இருக்கும் நட்சத்திரமாக தைப்பூசம் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. இது வந்து ஒவ்வொரு ஆண்டுமே இந்து சந்திர நாள்காட்டியில் தமிழ் மாதமான தை பௌர்ணமி நாளில் தைப்பூசம் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. இது பெரும்பாலும் ஜனவரி இறுதியில் இருந்து பிப்ரவரி தொடக்கத்தில் விழுன்னு சொல்லலாம். அன்று தைப்பூசம் கொண்டாடப்படும் ஒவ்வொரு வருடமும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
தைப்பூசம் அப்படிங்கிறது ஒரு தமிழ் மாதமான தை மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. இது ஜனவரி அல்லது பிப்ரவரியில் வரும். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் தங்கள் மகனான முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. எதிர்மறை ஆற்றலின் மீது இறைவனின் வெற்றியை இந்த நாள் மதிக்கிறதுன்னு சொல்லலாம். சிங்கப்பூர், மலேசியா, மொரிசியஸ் மற்றும் இலங்கை அல்லது தென்னாப்பிரிக்காவை சுற்றியுள்ள தமிழ் பேசும் சமூகங்கள் இந்த விழாவை உற்சாகத்துடன் மிக சிறப்பாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாம். தைப்பூசமானது முருகப்பெருமான் தீய காரியங்களை வென்றதை கொண்டாடும் வண்ணமயமான ஒரு திருவிழான்னு சொல்லலாங்க. முருகனின் தாயார் பார்வதி தேவி தீமையை வெல்லும் ஆற்றல் கொண்ட தெய்வீக ஈட்டியை முருகனுக்காக அவர் பரிசாக கொடுத்தார். அவர் அரக்கனுடன் சண்டையிட்டு வேல் மூலம் அவனை அடித்து தலைக்கப்பட்டான். பின்னர் மயில் மீது ஏறி பக்தர்களுக்கு ரொம்ப அழகாக காட்சி கொடுத்தார். அந்த நாளில் தான் நம்ம தைப்பூசமாக மிக சிறப்பாக கொண்டாடப்படுறோன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணிவிட்டு கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.